ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசன வாசிங்க. ராஜாவாகிய தரியு அரசாண்டே இரண்டாம் வருஷம் ஆறாம் மாதம் முதலாம் தேதியிலே கர்த்தருடைய வார்த்தை ஆகா என்னும் தீர்க்கதரிசியின் மூலமாய் செயல்தியலின் குமாரனாகிய செர்பபેલ என்னும் யூதாவின் தலைவனுக்கும் யோசுவாதாவின் குமாரனாகிய யோசுவா என்னும் பிரதான ஆசாரியனுக்கு உண்டாகி அவர் சொன்னது என்னவென்றால்? அப்ப நல்லா கவனிச்சு கொள்ளுங்க. இந்த யோஷ்வா யாரு தேவாலயம் கட்டுவதற்கு என்று செலக்ட் பண்ணப்பட்டவன் ஏதோ ஒரு சூழ்நிலையில அவன் விழுந்து போனானோ என்ன நடந்ததோ தெரியாது அவன் வஸ்திரம் அழுக்காகி விட்டது இப்பொழுது சாத்தான் குற்றம் சுமட்டும்படி அவனுக்கு முன்பாக வந்து நிற்கிறான் அவனுக்கு முன்பாக வந்து நிற்கும் பொழுது வசனம் தெளிவா சொல்லுது கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக சாத்தானே எருசலேமை தெரிந்து கொண்ட கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக சாத்தானுடைய வேலை என்ன வெளிப்படுத்தல் பன்னிரண்டு நம்ம வாசிச்சோம் இரவும் பகலும் சகோதரரை குற்றப்படுத்துகிறவன் இரவும் பகலும் சகோதரரை குற்றப்படுத்துகிறவன் இந்த சுபாவம் விசுவாசிகளுக்கு இருக்கக்கூடாது உங்கள் வாயில துதியை தவிர தூஷணமானது ஒன்றும் வரக்கூடாது பிரியமில்லாத காரியத்தை நீங்கள் எது பேசினாலும் அது கர்த்தருக்கு பிரியமாய் இருக்காது அதாவது பைபிளை பொறுத்த வரைக்கும் எது நல்ல வார்த்தை அப்படின்னு கேட்டீங்கன்னா அடுத்தவருடைய பக்தி விருத்திக்கு ஏதுவான கேட்கிறவருடைய நல்ல வார்த்தைகளையே பேசுங்கள் அப்ப பக்தி விருத்திக்கு ஏது இல்லாம பேசறதெல்லாம் என்னது கேட்ட வார்த்தை ஸ்பிரிச்சுவலி நம்ம இன்னைக்கு உட்காந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் நம்மளை கேட்ட பாருங்க பத்து வருஷம் விசுவாசி இருபது வருஷம் விசுவாசி முப்பது வருஷம் விசுவாசி ஆனால் இன்னும் அந்த சுபாவம் குற்றப்படுத்துகிற சுபாவம் யூதர் என்று சொல்லியும் யூதரா இல்லாத சாத்தானுடைய கூட்டம் செய்கிற தூஷணத்தை நான் அறிந்திருக்கிறேன் ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க கர்த்தர் ஒருத்தனை அழைச்சிருக்கிறாருன்னா கர்த்தர் ஒருத்தரை தெரிஞ்சிருக்கிறார் விழுந்தாலும் அவன் கர்த்தருக்கு உத்தரவாதி தூசிப்பதல்ல நம்முடைய வேலை அவனுக்காக ஜபிப்பது கிறிஸ்தவத்தினுடைய மிக முக்கியமான காரியம் என்னவென்று சொன்னால் ஒருத்தர் விழுந்தா அவனை தூக்கிறது தான் கிறிஸ்தவம் மேலும் அவனை போட்டு அமைக்கிக் கொள்றது கிறிஸ்தவம் அல்ல எப்படியாவது அவன் என்ன வரணும் மேல அவனால் பாதிக்கப்படுகிற ஜனங்களை நாம் எச்சரிக்கிறோம் அது வேற ஆனால் அவனும் அவனும் மீட்கப்படணும் காப்பாற்றப்படணும் நம்ம பல என்ன செய்யறோம் அப்படின்னா இப்ப ஒருத்தர் ஏமாறுறாங்க இன்னொருத்தர் கிட்ட அவங்களை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக அவனை காப்பாத்திட்டு இந்த ஆத்மாவை இழந்துருவோம் ஒரு ஆத்மாவை காப்பாத்துறதுக்கு என்ன பண்றோம் இன்னொரு ஆத்மாவை இழந்துருவோம் இப்போ ரெண்டு ஆத்மா வருது தகப்பன் கிட்ட ஒன்னு இளைய இன்னொன்னு மூத்த குமாரன் தகப்பன் எந்த ஆத்மாவையும் இழக்க விரும்பவில்லை ரெண்டு குமாரனையும் இழக்க விரும்பல அவர் அவர் ரெண்டு பேரையும் மீட்க விரும்புகிறார் இப்ப பையன் இளையகுமாரன் வந்து கேட்ட உடனே என் ஒரு பையன் இருக்கான் பாரு இவனை பார் இவனை மாதிரி நீ ஏன் இருக்க மாட்டேற அவன் உழைக்கிறான் சம்பாதிக்கிறான் அடங்கி இருக்கிறான் நல்ல பையன் நீ நாசமாக போயிடுவ அப்படின்னு சொன்னால் அவர் இளைய குமாரனை இழந்துருவார் கம்பேர் பண்ணான் அவர் என்ன பண்ணுறாரு சொத்தை கொண்டு கொடுக்குறாரு எடுத்துக்கோ அந்த இடத்துல பாருங்கள் அவன் மறுப்பே சொல்ல மாட்டார் அவன் வந்து சொத்து கேட்கும் போது மறுப்பே சொல்ல மாட்டார் இல்லைப்பா நீ யோசிச்சு செய் எதுவுமே சொல்ல மாட்டார் உடனடியாக அந்த சொத்தை பிரித்து கையில் கொடுத்துருவாரு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இவர் என்ன சொன்னாலும் கொடுக்காவிட்டால் அவன் வந்து இவரை வெறுக்க தொடங்கிடுவான் இப்ப கேட்டவொன்னே கொடுத்துட்டாரு போயிட்டான் இந்த தகப்பன நோக்கம் என்ன தெரியுமா கண்டிப்பா இந்த சொத்தை ஒரு நாள் அவன் அழிப்பான் இந்த சொத்து அழியும் போது அவனுக்கு என் ஞாபகம் வரும் ஞாபகம் வந்துச்சுன்னா திருப்பி அவன் வந்துருவான் என்கிட்ட சொத்து போனா போது நான் என் பையனை காப்பாற்றிடுவேன் சொத்து அழிவுள்ளது என் பையனுடைய ஆத்மா அழியாதது அவனை நான் காப்பாத்திடுவேன் ஒருவேளை நான் கொடுக்கலனா கடைசி வரைக்கும் அவனுக்கு என் மேல கோவம் இருக்கும் அவன் திருந்த போறதும் இல்லை அதுதான் நடந்துச்சு ஒரு ஆத்மாவை கூட இழக்க தேவன் விரும்பவில்லை துன்மார்க்கனுடைய ஆத்மாவை கூட சாகிறது அவருக்கு பிரியம் இல்லைன்னு வசனம் சொல்லுது இன்னைக்கு நாம அடுத்தவங்கள பத்தி கவலைப்படுறதே இல்லை தான் ஆண்டவர் நம்ம ஒரு வேலையை கொடுக்கல என்ன வேலையை கொடுக்கல தெரியுமா ஒரு ஓமையில் போய் ஆண்டவர் சொல்வார் நல்ல விதைகளை விதைத்தான் ஊழியர்கள் இத்திரை பண்ணினார்கள் வேலைக்காரர்கள் அப்பொழுது சாத்தான் கொண்டு வந்து கலைகளை விதைத்தான் அதற்கு பிறகு வந்து ஊழியர்காரன் கேக்குறாங்க நீ நல்ல கோதுமை மணிகளை அல்லவா விதைத்தீர் எப்படி கலைகள் வந்தது நாங்க பிடுங்கட்டுமாம்பாங்க அந்த இடத்துல ஆண்டவர் சொல்வாரு நீ பிடுங்காத நீ பிடுங்காத வளரட்டும் என்னங்க கலைய வளர சொல்றீங்க இல்லப்பா நீ கலைய பிடுங்க தான் நல்ல கோதுமை மணியில ஒன்ன பிடுங்கிட்டாலும் அது ஆபத்து நான் அந்த வேலையை செஞ்சுக்கிறேன் களை பிடுங்குற வேலை என்னுடையது இங்க கலை இல்லாமல் ஒன்று இருக்காது கலை கண்டிப்பாக இருக்கும் இயேசுவின் பன்னெண்டு பேர்லயே ஒரு கலை இருந்துச்சு கலை இல்லாமல் இருக்காது இங்கே பாவி இல்லாம சபை இருக்காது கெட்டவன் இல்லாம ஊழியக்காரன் எல்லாம் நல்லவனா இருக்கவே முடியாது ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா நாமெல்லாம் நல்லவங்க ஆகிறதுக்காக வந்திருக்கிறோம் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட்ல இருக்கிறோம் என்னை விட மேலான ஸ்டாண்டர்ட்ல இருக்கிறவனுக்கு என்ன பார்த்தா பாவியா தெரியுது ஏன்னா அவன் வளர்ந்துட்டான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் அவன் வளர்ந்ததுனால கீழே இருக்கிற என்ன பார்க்கும்போது அவனுக்கு என்னவா தெரியுது பாருங்க வசனத்தின்படி அவர் இந்த தப்பை செய்கிறார் அதுவே எனக்கு என்னோட கீழே இருக்கிறவனை பார்க்கும்போது எனக்கு அவன் குற்றம் தெரியுது ஆனால் இயேசு கிறிஸ்துவுக்கு என் குற்றம் தெரியல ஒரு நாள் இவன் ஏறி மேலே வருவான் அன்னைக்கு ஒன்றுமே இல்லாமல் எனக்கு ஈக்குவலாக அவன் நிற்பான் அவர் அதை தான் பார்க்குறார் இன்னைக்கு சபை குற்றப்படுத்துகிற ஸ்தலமாக மாறிடுச்சு சபைனா சொல்ல விசுவாசியை நிறைய பேர் சபை ஏதோ சர்ச்சை சொன்ன நினைக்கிறாங்க ஒவ்வொரு விசுவாசியும் ஒரு சர்ச்சு தேவனுடைய ஆலயம் இன்னைக்கு நாம அந்த தூஷணமான வார்த்தைகள் யோசித்து பாருங்க இயேசுநாதருடைய வார்த்தைகளை நல்லா கவனிச்சு பாருங்க எவ்வளவுக்கு எவ்வளவு ஹர்ட் பண்ணாம பேசணுமோ அவ்வளவுக்கு அவ்வளோ பேசுவார் ஆனா அதுக்காக காம்ப்ரமைஸ் ஆக மாட்டார் காம்பரமைஸே ஆக மாட்டார் பேசுவார் அவன் சொல்றான் நல்ல போதகரே நீ முகதாட்சன்யம் பார்க்க மாட்டீர் என்றும் உள்ளதை உள்ளபடி சொல்லுவீர் என்றும் நாங்கள் அறிந்திருக்கிறோம் அப்படி சத்தியத்தை நீ சத்தியமா பேசினாலும் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரிய வயசு உள்ள வரைக்கும் அவர் பேசுறத கேட்க ஓடி வந்தான் ஒருத்தரையும் அவர் ஹர்ட் பண்ணி அனுப்பலை ஊரே கல் எடுத்துட்டு நிற்கிது கொண்டு இவர் மட்டும் காப்பாத்தி அனுப்பி விட்டுட்டார் நானும் உன்னை நியாயத்து இல்லை இப்போ இனி பாவம் செய்யாது அதுதான் தேவன் தேவன் அதுக்காக பாவம் செய்யலாமா அனுமதியா இல்ல இனி பாவம் செய்யாது நம்முடைய வேலை அடுத்தவரை தூஷிப்பது அல்ல அடுத்தவரை குற்றப்படுத்துகிறது அல்ல அடுத்தவனுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக இருப்பது அல்ல கூடுமான வரைக்கும் அடுத்தவனை தூக்கி எடுக்கிறது நம்முடைய வேலை அதுதான் கிறிஸ்தவம் ஒரு வாலிப பையன் இருபத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசு இருக்கும் அப்பொழுது அவன் வந்து வாலிப பசங்கள்லாம் செய்யற ஒரு வேலையை செஞ்சு விட்டான் அது எல்லா வாலிப பசங்களும் தேவனை அறியாதவங்க செய்வாங்க தேவனை அறிஞ்சவனும் செய்கிறான் செஞ்ச உடனே ஒரு பத்து ஊழியக்காரர்கள் இணைந்து ஒரு தீர்மானம் போடுறாங்க என்ன தீர்மானம் இனி அந்த பையனை எதுலையுமே சேர்க்கக்கூடாது அவன் எங்கேயும் வரக்கூடாது இனி மைக் பிடிக்க கூடாது எல்லாம் சொல்றாங்க அப்பொழுது அதுல இருக்கிற ஒரு ஊழியர் கேக்குறாரு என்ன பண்ணலாம் சரிதானே அவனை கொஞ்சம் ஒதுக்கி ஒதுக்கிட்டோம்னா சாத்தா கையில் அவனை கூட்டு தான் கையில் பிடிக்கணும் இங்க யாருமே கிடையாது இங்கே யாருமே பூர்ண பரிசுத்தவன் கிடையாது எனக்கு தெரிஞ்சு ஏசுநாதரை தவிர கீழே விழாமல் மேலே ஏஞ்சி வந்தவங்கன்னு வேற யாருமே கிடையாது எல்லாம் ஏதோ ஒரு இடத்துல கீழே விழுந்தவங்க தான் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ரெண்டு தடவைக்கு மூணு தடவை ஏன் ஒரு நாளைக்கு ஏழு எழுபது தடவை விழுந்தவங்களா இருக்கிறாங்க அவங்களையெல்லாம் தேவன் கையை விடாமல் பிடிச்சதுனால தான் இன்னைக்கு விசுவாசியாக ஊழியக்காரனா பெரிய ஆவிக்குறைவங்களாம் வந்து நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க